நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மீனவர்கள், கடல், முத்து குளித்தல், இப்படி நெய்தல் நில வாழ்க்கையை நம்ம ஓரளவுக்கு பேசலாம். நீங்கள் கவனிக்கிறீங்க, உங்கள் ஆழ் மனசில் இருக்கக்கூடிய சில வினாக்களை அதை நான் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கும் சேர்த்து நான் பேசுகிறேன். நல்லது. உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம கடைசியாக மீனவர்களோடு ஒரு நாள் பயணம் பண்ணோம். ரொம்ப ஒரு த்ரில்லிங்கான பயணம், அது மறக்க முடியாத பயணம். என்னுடைய வாழ்நாள் சாதனையாக நான் கருதுகிறேன். ஏன்னா அதிகாலை 3 மணி கடல், அது அதனுடைய அழகை விட நமக்கு அது மேலே ஒரு பயம்தான் உண்டாகும். நான் புல்லட்டை கடற்கரை ஓரத்தில் நிறுத்தும் பொழுது நான் யோசித்த ஒரு விஷயம் என்னென்னா, ஒருவேளை அலை அதிகமாக வந்தால் நம்ம வண்டி சாஞ்சிருமோ அப்படிலாம் யோசித்தேன். அவ்வளோ காலையில் அதெல்லாம் தோணும். மீனவர்களுக்கு ரொம்ப சாதாரணமாக எப்போ கடல் மேலே வரும், எப்போ அது உள்வாங்கும் அப்படிலாம் அவங்க நல்லாவே தெரியுது. அந்த கடலை அவங்க அச்சமாக பார்க்கல, அது அவர்களுடைய உடைமை. எப்படி நம்ம ஒரு ட்ரெஸ்ஸு வந்து நமக்கு நம்ம உடம்புல ஒரு முக்கியமான ஒன்றா இருக்குதோ, அதுபோல் மீனவர்களுக்கு கடல். அந்த கடலை பார்த்தா அவங்களுக்கு பயம் இல்லை, அது அவங்களுக்கு வருவாய், இன்கம், தெய்வம், வாழ்வாதாரம் எல்லாமே, பொழுதுபோக்கு எல்லாமே. நம்ம ஒரு கடல் அவர்களுடைய வாழ்க்கை. எனக்கு என்னன்னா, இவங்க என்னெல்லாம் செய்கிறாங்க, எப்படி தான் இவங்க மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஆனால் உண்மையை சொல்லணும்னா, நான் வெள்ளியங்கிரி மலையில் போகும்போது கூட எனக்கு பயம் இல்லை. மசினக்குடியில் அந்த 32 ஏர்பின் பெண்டு, 12 32 மறந்துடுச்சு. மசினக்குடியில் பெரிய ஏர்பின் பெண்டு இருக்குது, ரொம்ப கடினமான பாதைன்னு சொல்லுவாங்க. அதில் கூட எனக்கு அவ்வளோ பயம் இல்லை. வால்பாறை டு அதிரப்பள்ளி ரொம்ப ரிஸ்கான ரோடுன்னு சொல்லுவாங்க, அதில் கொஞ்சம் பயம் இருந்துச்சு. ஆனால் இந்த அதிகாலை கடலில் இந்த ஃபைபர் படகுல போகும்பொழுது ஏன்னா நான் புதுசாக உணர்ந்தேன். அதாவது எனக்கு எதனா ஒன்றுனா இந்த சக மீனவர்கள், என்னுடைய அந்த மீனவ நண்பர்கள் என்னை பார்த்துக்குவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நான் முதல் முறையாக நான் என்னை முழுவதுமாக நம்பாமல் என் அருகாமையில் இருப்பவர்களை நம்பினேன். அப்படின்னா பார்த்துங்க, அந்த அதிகாலை 3:30 மணி அளவில் அவங்க அந்த ஃபைபர் படகுல அப்படி நிற்கும் பொழுது, உங்களுக்கு தெரியும், வடசென்னை படத்தில் அந்த ராஜன் இவங்கெல்லாம் அந்த ஃபைபர் படகுல நின்றுட்டு போகும்போது ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போடுவாங்க, ஒரு கம்பீரமாக நிற்பாங்க பார்த்தீங்களா? அது கம்மி, அவங்கள இன்னும் பிரம்மாண்டமாக காட்டணும். ஏன்னா அந்த கடல் மீது அந்த படகு போகும் பொழுது அந்த அலை இப்படி ஆடிட்டே இருக்கும் பொழுது அந்த ஃபைபர் படகுல நம்ம நிற்கிற பேலன்ஸ் இருக்காது. ஆனால் அவங்க கம்பீரமாக நிற்கிறாங்க. என்னால் நிற்க முடியலன்றது என்னை அழைத்து சென்ற நண்பர் மதிப்பிற்குரிய இந்த அமெத்து யூனிவர்சிட்டியில் வேலை செய்கிற பிரேம் அவர்கள் என்னை கூட்டிகிட்டு போனார். அவர் என்னை தாங்கி பிடிச்சார். அவர் எனக்கு என்னென்னலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாருன்னா, குளுக்காண்டி வாங்கிக்கிங்க, 1 லிட்டர் தண்ணி பாட்டில் வாங்கிக்கிங்க, அப்புறம் வாமிட் நிற்கிறதுக்கு மாத்திரை வாங்கிக்கிங்க, இதெல்லாம் சொன்னார் பாருங்க. நானே யோசித்தேன், ஓவராக பில்டப் கொடுக்குறாரு அப்படி யோசித்தேன். ஆனால் உண்மையாகவே சொல்லணுன்னா அவர் சொன்ன எல்லாமே நடந்துச்சு. தலைவலி வந்துச்சு, மயக்கம் வந்துச்சு, புலிகேசியில் வடிவேல் வாந்தி எடுப்பார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாந்திலாம் எடுத்தேன் நான். நண்பர்களே, கடல்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளே போகிறாங்க. அவங்க போகிற தொடங்குற இடத்துல ஒரு அடையாள சின்னமாக ஒரு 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 லைட் ஒன்று செட் பண்ணுறாங்க, ஒரு பேட்டரி லைட் செட் பண்ணிடுறாங்க. அங்கே வலையை ஸ்டார்ட் பண்ணி ஒரு பெரிய ரவுண்ட் அடிக்கிறாங்க. அந்த ரவுண்டு முழுக்க வலையை போட்டுகிட்டே வராங்க. அந்த ஃபினிஷிங் லைன் முடிஞ்ச பிறகு சரியாக ஒரு மணி நேரம் கழித்து அந்த வலையை எங்கெல்லாம் எப்படி போட்டு போனாங்களோ ரிவர்ஸில் அதை அப்படியே அதை கலெக்ட் பண்ணுறாங்க. அது அந்த வலையை இழுக்க ஒரு பெரிய மிஷின் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் அந்த மிஷினுடைய விலை. அந்த வலையை இழுக்கிறாங்க. நானே பயந்துட்டு இருந்தேன், மீன் கிடைக்கணும் இவங்களுக்கு அப்படின்னு. கிடைச்சிடுச்சு, மீன் கிடைக்குது, ஓரளவுக்கு கிடைக்குது, ஓரளவுக்கு கிடைக்குது. ஆனால் ஒரே மாதிரியான வெரைட்டி மீன். நான் போன அந்த படகுல எல்லாம் சங்கரா மீன் தான். மீன் நல்ல ஓரளவுக்கு அவங்களுக்கு திருப்தியாக என்னன்னு எனக்கு தெரியல. என் எதிரில் அவங்க அந்த கவலையை காமிச்சிக்கல. ஒரு போதுமான அளவு மீன் கிடச்சிது. ஆனால் அவங்க முகத்தில் பெருசாக கவலையெல்லாம் கிடையாது, உற்சாகமாக இருக்கிறாங்க, வேலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அந்த வலையை இப்படி அவங்க இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க, இப்படி இழுத்துட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ நேரம்? 1.5 மணி நேரம் இப்படி இழுத்துட்டே இருக்கிறாங்க. நம்மளால் பண்ண முடியுமா? ஸோ இதை நான் கவனித்தேன். அப்புறம் சக அருகாமையில் இருக்கக்கூடிய வேற ஒரு மீனவர்கள் அதேமாரி படகுல வரும்பொழுது இந்த ரெண்டு படகும் ஒரே மாதிரி க்ளோஸாக வரும்பொழுது இந்த வலையானது சிக்கிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் இவங்க அலர்ட் பண்ணுறாங்க. பக்கத்தில் யாராவது படகுல வந்தாங்கன்னா அவங்கள அலர்ட் பண்ணுறாங்க. இதில் பெரிய வகை கப்பல்கள் ஒரு வாரம் தங்கி மீன் பிடிக்கிறவங்கலாம் இருக்கிறாங்க. அவங்க இன்னும் ஆழ்கடலுக்கு போகிறாங்க. அவங்களுக்கான வசதியெலாம் அவங்கள உள்ள பாத்ரூம் வசதி, டீலாம் போட்டு சாப்பிட்லாம், சாப்பாடு செஞ்சு சாப்பிட்லாம், அதெல்லாம் இருக்குது. ஃபைபர் படகுல போகிறவங்க கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் அவங்க பயணம் செய்கிறாங்க. அந்த பயணத்தில் அவங்களுக்கு ஒரு சிறுநீர் கழிக்கிறது, இயற்கை உபாதைகள், இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு சவால் தான்.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஃபைபர் படகுலேயே அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு டப்பா ஒன்று வச்சுக்கிறாங்க. அதில் அவங்க அந்த ஒரு சிறுநீர் போகணும் அப்படின்னு சின்ன பசங்க யாராவதுன்னா அந்த அந்த ஒரு சின்ன பாத்திரத்தை அந்த டப்பா பயன்படுத்தி, அது கடல் தானே, அது உடனே அவங்களுக்கு சுத்திகரிப்பு பண்ணுறதுக்கு அந்த தண்ணி கிண்ணிலாம் எல்லாமே அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அதில் ஒரு வயதானவர் ரொம்ப ஒரு லாவகமாக அந்த ஓரத்தில் அமர்ந்துட்டு அவர் அந்த அந்த சிறுநீர் கழிக்கிற அந்த ஒரு ஒரு அந்த என்ன சொல்கிறது, அந்த நுட்பம், அந்த ஓரத்தில் நிற்கவே முடியாது. ஒரு வயசானவர் அவர். எதுக்காக சொல்ல வரேன்னா, அவங்களுடைய வாழ்க்கை முறை நீங்கள் பார்க்கணும். ஒரு லக்ஸுரி லைஃப்லாம் கிடையாது. அப்போ வழி வழியாக மரபு சார்ந்து அவங்க சின்ன வயசுலேருந்து எவ்வளோ விஷயங்களை அவங்க தாத்தாக்கள், அப்பா இவங்க பண்ணுறதை பார்த்து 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 அந்த நுட்பத்தை அவங்க எடுக்கணும். பிரேசில் நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு நதி, மேபி நைல் நதின்னு நினைக்கிறேன், மேபி தப்பாக இருக்கலாம், நீங்கள் பார்த்துக்கங்க. அந்த நதியில் இப்போது ஒரு சின்ன ஒரு மரத்துண்டை போட்டு ஒரு அந்த அங்கே இருக்கக்கூடிய சிறுவர்கள் அதில் விளையாடுற காட்சி டிவியில் பார்க்கும்பொழுது நான் வியந்து போனேன். ஆனால் நம்ம மீனவர்கள் அருகாமையில் அவங்கக்கிட்ட இது மாதிரியான துணிச்சலான நடவடிக்கைகள் இருக்குதுன்றத நான் அவங்கள கண்கூட ஒரு நாள் பார்க்கும் பொழுது தான் உணர்ந்தேன். ஒரு சுறா, அதாவது ஒரு சூர மீன் மாதிரி ஒரு பெரிய மீன் ஏதோ ஒரு வலையிலேருந்து தப்பித்து உயிருக்கு போராடிட்டு இருக்க அந்த மீன், பெரிய மீன், அதை பிடிக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது படகுல இருந்த குகன் அப்படின்னு நினைக்கிற அந்த தம்பி பேர், ஒரு 21 வயது மதிக்கத்தக்க இளைஞன், துணிச்சலாக அந்த கடலில் குதித்த காட்சி என்னால் பார்க்க முடிஞ்சது. என்னால் அதில் குதிக்க முடியாது. நாங்கள் எதிர்பாராத நேரத்தில் அந்த வலையை அவங்க இழுக்கும்போது ஒரு பெரிய கடல் பாம்பு இந்த ஃபைபர் படகுள்ள வந்துடுச்சு. அந்த கடல் பாம்பு கிட்டத்தட்ட அதனுடைய தலை என்னுடைய இந்த கையை விட பெருசாக இருக்கும். அது கடிச்சா நாயை விட ரொம்ப கொடூரமாக கடிக்குமா. மீனவர்களே பயப்படுவாங்களாம். அப்புறம் சங்கு முள்ளுன்றாங்க, அது கையில் குத்துச்சுன்னா நமக்கு ரொம்ப கை கடுக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் எரிப்பூச்சின்னு ஒன்று சொன்னாங்க. இப்படி அவங்களுடைய வாழ்க்கை பல்வேறு அந்த விஷ ஜந்துகள், எதிர்பாராத சூறைக்காற்று, சில நேரங்களில் மீன் கிடைக்குது, சில நேரங்களில் கிடைக்காது. இப்படி பல்வேறு நெருக்கடிகளுக்கு இடையில், அப்புறம் சக மீனவர்களுடைய வலை பின்னிக்கொள்ளும் பொழுது, அப்புறம் நம்ம பயன்படுத்தக்கூடிய குப்பைகள் அதிகமாக அந்த வலையில் மாட்டும் பொழுது, இது எல்லாம் என்னால் கவனிக்க முடிஞ்சது. ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். அந்த பாடலுக்கு ஏற்ப அவர்களுடைய வாழ்க்கை அப்படி இருக்குது. சங்க காலத்தில் மீனவர்கள் தொடர்பான பதிவுகள் மிக அதிகமாகவே நற்றிணையில் பாடப்பட்டிருக்கு. மீனவர்கள் சுறாமீன் அதிகமாக பிடிச்சிருக்கிறாங்க 3000 வருஷத்துக்கு முன்னாடி. சுறாமீன்னா அவங்க அவ்வளோ பிடிக்குது. ஒரு தந்தை சுறாமீன் கிடைத்த சந்தோஷத்தில் அயர்ந்து தூங்குறாரு.
அந்த பொண்ணு வந்து அப்பா தூங்குறாரு, இந்த நேரம் எனக்கு காதல் செய்ய உகந்த நேரம், ஏன்னா எங்கள் அப்பா அந்த வேட்டையில் கிடைத்த அந்த சுறாமீன் கிடைத்த மகிழ்ச்சியில் அயர்ந்து தூங்குறாரு, அவர் எழுந்துக்க மாட்டார்ன்ற ஒரு சந்தோஷத்தின் வெளிப்பாடு பார்க்க முடியுது. நான் அவங்க மீனவர்களோட வேடிக்கை பார்க்க போனேன். எனக்கே அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு. அன்றைக்கி நல்லா தூங்கினேன், நல்லா தூங்கினேன். அப்போ மீனவர் வாழ்க்கையில் அவங்களுடைய அந்த புத்துணர்ச்சி, உழைப்பு, கட்டாயம் ஒரு நோய் இல்லாத ஒரு மனிதர்கள் அவர்கள், துணிச்சலான மனிதர்கள். அந்த படகு வந்து முன்பு இந்த தோணி, வல்லம், வங்கம் இது பல வகை சொல்கிறாங்க. மரங்கள் வந்து அதிகமாக கேரளாவிலேருந்து வாங்கியிருக்கிறாங்க. வாகை மரங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க கப்பல் செய்ய, தேக்கு மரங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது செய்ய 3 மாதம் ஆகுன்ற செய்தியெலாம் நான் கப்பல் கட்டும் கலையில் தனி ஒரு பதிவாக நான் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். முத்து குளித்தல்னா ஒன்றும் கிடையாது. ஆழ்கடலில் போயிட்டு மீனவர்கள் அதில் இறங்கி ஒரு 40 அடி ஆழத்து கிட்டத்தட்ட போய் அந்த சிப்பிகளை சேகரித்து சொல்கிறாங்க. ஒரு கணக்கெடுப்பு ஒரு டன்னு சிப்பிக்கு எடுத்தால் ஒரு 4 முத்து எடுக்கலான்ற மாதிரி ஒரு செய்தி. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்போது முத்து குளித்தல் பெரிதளவு இல்லை. செயற்கையாக முத்து தயாரிக்கிறாங்க செயற்கையாக. அதுக்கான காரணம் என்ன சொல்ல வரேன்னா, மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய குப்பைகள் அதிகமாக கடலில் சேர்ந்ததால் அந்த முத்து இயல்பாக வருவதற்கான அந்த சுழற்சி முறை தடைப்பட்டு போகுது. கடலை ரொம்ப அசுத்தம் பண்ணிட்டாங்க. அந்த கப்பல்கள்லேருந்து வரக்கூடிய கழிவுகளால் வந்து பவளப்பாறைகளில் இயல்பாக சிற்பிகள் உருவாகிற அந்த தன்மை மலட்டுத்தன்மை ஆயிடுச்சுன்னு சொல்ல வராங்க. நம்ம மீனவர்கள் எடுத்துக்கங்க, ஒவ்வொரு நாளும் துயரமாக அவர்களுடைய வாழ்க்கை இருக்குது. நமக்கு உணவுக்காக கிடைக்கிற மீன் அவர்கள் உயிரை கொடுத்து பிடித்தது என்பதில் சந்தேகம் கிடையாது. இந்த மீனவர்களை நாம் போற்றுவோம், அவர்களுடைய கலையை போற்றுவோம், அவர்களுடைய நுட்பத்தை பாராட்டுவோம், கவனிப்போம். இந்த சமுதாயத்தில் மீனவ சமுதாயம் என்பது, இந்த சமுதாயத்தில் மீனவ சமுதாயம் என்பது ஒரு நுட்பமான கலை நயமிக்க ஒரு பரம்பரை என்பதில் சந்தேகமில்லை. துணிச்சலான மனிதர்கள் என்பதிலும் சந்தேகமில்லை. மக்களே, மீனவர்கள் தொடர்பான ஒரு நேரடி சந்தித்த அந்த தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன் என்பதில் நேர்மையாக, யதார்த்தமாக உண்மையான செய்திகளை சொல்வதில் நான் மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களே, மீனவர்களை நாம் போற்றுவோம், மீனவர்களை போற்றுவோம், அவர்களுடைய தொழில்நுட்பத்தை கவனிப்போம். வெறும் என்ன சொல்கிறது, இயல்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்த சமுதாயத்தின் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு அற்புதமான இனக்குழு மீனவர்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.